அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் அமைச்சர் ponmudi பனிரெண்டு திமுக எம்எல்ஏவுடன் அதிமுகவில் இணைந்தார். உதயநிதி செய்த சம்பவம் இது மாதிரி வந்து செய்திகள் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அனைவருக்குமே தெரியும், திமுகவில் உட்கட்சி மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. சொல்ல பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், அதே மாதிரி மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருந்து அதிரடியாக வந்து ஸோ ஓய்வு கொடுக்க போகிறதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்களுக்கு எதிராக செயல்பட்டு வராரு. ஸோ இதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ஸோ திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டு புதிய அமைச்சர்களாக வந்து ஸோ நியமிக்கப்பட பட போகிறாரு அப்படின்ற மாதிரி திமுகவுடைய அறிவாலயம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு முடிவுகள் வந்து எடுத்து வராங்க. இந்த முடிவின் அடிப்படையில் ஏற்கனவே இல்லாத அமைச்சராக தான் அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து இருக்கார். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களுக்கும் இப்போ ஓய்வு கொடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகி வருது. ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்க போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடையே நிறைய நண்பராக வந்து இருக்கார். இதன் அடிப்படையில் தான் இப்போ திமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு எம்எல்ஏக்களுடன் அதிமுகவில் ஸோ இணைந்து இணைக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அஃபீஷியலான ஒரு தகவல் கிடைத்திருக்கு. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் எந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி வந்து வைக்குதோ அந்த கட்சி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து பெறும் அப்படின்றது அனைவருக்குமே தெரியும். ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ திமுகலேருந்து உட்கட்சி மோதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதியுடைய தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா திமுக வந்து களம் இறங்க போகுது. ஸோ இருந்தாலுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து போட்டியிட போகிறாரு. சொல்ல திமுக ஆட்சிக்கு வருமா அப்படின்றத ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே வந்து ஸோ இருக்குது. ஸோ இந்த கேள்வியின் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் எதிராக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து செயல்பட்டு வர்றாரு அப்படின்ற மாதிரி ஸோ தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவலை பற்றி முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து ஏற்கனவே இல்லாத இல்லாத அமைச்சராக வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வசமாக சிக்கி இவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து நீக்கப்பட்டார். ஸோ இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக வந்து இணையத்துக்கான வாய்ப்புகளே வந்து இல்லை அப்படின்ற ஒரு வாய்ப்பு வந்து அவர் தெரிஞ்சு கொண்ட நிலையில் இப்போ அதிரடியாக ரகசியமாகவே எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேசி வராரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் தான் இப்போ பன்னிரெண்டு திமுக எம்எல்ஏக்களோட வந்து இணைய போகிற சொல்ல பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் பரபரப்பையும் வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொறுப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்களும் அதிமுகவில் இணைய போகிறதாக ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. ஆனால் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதிமுக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து முக்கிய பொறுப்புகள்லாம் வந்து கொடுக்க போகிறாரு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ கொடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் திமுக ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் வந்து ஸோ இருக்காங்க.